அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இந்த பதிவு அவசர பதிவு. இன்னைக்கு ஜூன் மாசம் 19ஆம் தேதி வியாழக்கிழமை சாயங்காலம் சரியா 5:55 5 ரூபாய இந்த இடத்துல நீங்க மறைச்சு வச்சாலே போதும், 5 கோடிக்கு கூட அதிபராக கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு வியாழக்கிழமை. பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் கோடீஸ்வர யோகத்தை நமக்கு அள்ளித்தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமை பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளா இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில இன்னைக்கு 5 5ங்கிற சேர்க்கை நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு ஆனி மாசம் 5ஆம் தேதி, அடுத்ததா வியாழக்கிழமை குபேர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். குபேர பகவானுக்குரிய நம்பர் 5. அந்த வகையில 5 5ங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. வியாழக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த சேர்க்கை கூடுதல் சிறப்பு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல 5ங்கிற நம்பரோட எனர்ஜி அதிக அளவுல இருக்கும். அந்த வகையில இந்த பரிகாரத்தை சாயங்காலம் சரியா 5:55 நாம செய்யும் போது அந்த 5ங்கிற நம்பரோட எனர்ஜி ஆக்டிவேட் ஆகும். இதனால அற்புதமான பணவசியம் நமக்கு உடனடியா ஏற்படும். அந்த வகையில இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை சாயங்காலம் 5:55 செய்யறதுக்கு ஆரம்பிங்க. அப்படி இல்லைன்னா இன்னைக்கு சாயங்காலம் 5:05 கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். இப்படி குறிப்பிட்ட டைம் பார்த்து உங்களால செய்ய முடியலன்னா சாயங்காலம் 5 மணியில இருந்து 5:59 இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். இருந்தாலும் இப்ப நான் சொன்ன மாதிரி சரியா 5:55 செய்யும் போது கை மேல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு 5 ரூபாய் நாணயம் தேவைப்படும். இன்னைக்கு 5 5ங்கிற சேர்க்கை இருக்கிறனால 5 ரூபாயை பயன்படுத்தும் போது அற்புதமான பலன் நமக்கு கிடைக்கும். அதுலயும் இந்த 5 ரூபாய் நாணயம் குபேர பகவானுக்கு உகந்தது. வியாழக்கிழமை நாள்ல 5 ரூபாயை பயன்படுத்தி நாம பரிகாரங்களை செய்யும் போது நல்ல ஒரு பணவசியமும் குபேர யோகமும் நிச்சயமா ஏற்படும். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடியே 5 ரூபாய் நாணயத்தை மஞ்சள் கலந்த தண்ணீர்ல நனைச்சிட்டு ஈரமில்லாத மாதிரி சுத்தமான காட்டன் துணியை வச்சு தொடச்சு எடுத்து வச்சுக்கோங்க.
அடுத்ததா நமக்கு எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இந்த பச்சை நிறம் நமக்கு வளங்களை, பணத்தை, செல்வத்தை ஈர்த்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாம குபேர பகவானுக்கு உகந்த நிறமும் இந்த பச்சை நிறம் தான். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த வீடியோல இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நாம முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம், சரியா 5:55 செய்யறதுக்கு ஆரம்பிக்கணும். சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை கால் கழுவிட்டு வந்து அமைதியான இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். பொதுவா இந்த மாதிரியான பரிகாரங்களை செய்யும் போது நம்ம மனசுக்குள்ள பயம், கவலை, பதட்டம், கஷ்டம், குழப்பம், சந்தேகம் இந்த மாதிரியான எதிர்மறை எண்ணங்கள், அதாவது எதிர்மறை எமோஷன்ஸ் இருந்துச்சுன்னா அது நமக்கு பரிகாரத்துக்கான பலனை கொடுக்காது. இந்த மாதிரி டைம்ல நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய ஹார்மோன் சேஞ்சஸ பத்தி ஏற்கனவே நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடும்போது இந்த மாதிரியான நெகட்டிவ் எமோஷன்ஸ் எல்லாம் நம்மளை விட்டு விலகும். நாம ஒரு நிம்மதிய ஃபீல் பண்ணுவோம். நாம நிம்மதியா சந்தோஷமான மனநிலையில பரிகாரங்களை செய்யும் போது அது நமக்கு உடனடியா பலனை கொடுக்கும். அதனால தேவையில்லாம ஸ்ட்ரெஸ்ஸை இழுத்துக்காம அமைதியான மனநிலையில சந்தோஷமா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. சரி, இப்படி மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விட்டதுக்கு அப்புறமா இப்ப உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் குரு பகவான், குபேர பகவான், மகாலட்சுமி தாயார் கிட்டையும் நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த டைம்ல நெகட்டிவ் தாட்ஸ் எதுவும் உங்க மனசுக்குள்ள இருக்க வேண்டாம். அதாவது கடன் தீரணும், கஷ்டம் குறையணும், வீண் வரைய செலவுகள் குறையணும், இந்த மாதிரி எதிர்மறையான வார்த்தைகளும் எதிர்மறையான எண்ணங்களையும் உங்க மனசுக்குள்ள கூட வச்சுக்காதீங்க. அதனால பிரார்த்தனை செய்யும் போது கூட பாசிட்டிவா பணவசியம் ஏற்படணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சாலே போதுமானது. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய 5 ரூபாய் நாணயத்துல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய குரு பகவானுக்குரிய சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இந்த சிம்பலை பத்தி நிறைய பதிவுகளை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. வியாழக்கிழமை நாள்ல, அதாவது குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த வியாழக்கிழமை நாள்ல இந்த சிம்பலை நாம பயன்படுத்தும் போது நிச்சயமா குரு பகவானோட பரிபூரணமான அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும். அந்த வகையில 5 ரூபாய் நாணயத்துல இந்த குரு பகவானுக்குரிய சிம்பலை நீங்க வரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த 5 ரூபாய் நாணயத்தை உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. பணத்துக்கான அஃபர்மேஷன் எதையாவது இப்ப நீங்க சொல்லுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நான் உங்களுக்கு எப்பயுமே சொல்ற மாதிரி 4 திசைகளில் இருந்தும் 24 மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிற அஃபர்மேஷன் நீங்க சொல்லலாம். அப்படி இல்லைன்னா இங்கிலீஷ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க ஐ ஆம் எ பவர்ஃபுல் மணி மேக்னெட்டுங்கிற அஃபர்மேஷன் சொல்லுங்க. இந்த மாதிரி ஒரு 5-6 நிமிஷம் நீங்க அஃபர்மேஷன் சொன்னாலே போதுமானது. இதுக்கப்புறமா இந்த 5 ரூபாயை எடுத்து கொண்டு போய் உங்க வீட்டுல சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் தூள் வச்சிருக்கக்கூடிய டப்பால நீங்க மறைச்சு வச்சிருங்க. நான் எப்பயுமே சொல்ற மாதிரி ஒரு சில பரிகாரங்கள் ரகசியமா செய்யும் போதுதான் அதற்கான பலன் நமக்கு கிடைக்கும். அதாவது இந்த பரிகாரம் நீங்க செய்யறீங்கன்னு உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தெரியலாம். உங்க ஃபேமிலியை தாண்டி உங்க பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களுக்கோ ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்க ரிலேட்டிவ்ஸ்க்கோ தெரியாத மாதிரி பாத்துக்கோங்க. இப்படி ஒரு பரிகாரம் இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணலாம். அதே மாதிரி நீங்களும் இந்த பரிகாரத்தை சொல்லலாம். மத்தபடி நீங்க செய்யறீங்கன்னு சொல்லி சொல்லாதீங்க. அதே மாதிரி அந்த 5 ரூபாய் நாணயமும் மத்தவங்களுக்கு தெரியாத மாதிரி பாத்துக்கோங்க. நீங்க நார்மலா சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் தூள் வச்சிருக்கக்கூடிய டப்பாலேயே இந்த 5 ரூபாய் காசை மறைச்சு வச்சிருங்க. இந்த மஞ்சள் தூளை நீங்க எப்பயும் போல சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். ஒரு மாசம் வரைக்கும் இந்த 5 ரூபாய் நாணயம் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாசம் கழிச்சு இந்த 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து நல்ல செலவுகளுக்கு பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமா இந்த 5 ரூபாய் பல கோடிகளை உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். பண வரவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மறக்காம இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.